بسم الله الرحمن الرحيم.
வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடைந்து அதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி அடிப்படையிலே இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழும்பி இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை நம்மை அடைய செய்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று பரக்கத்து நிறைந்த மாதத்தை நாம் வரவேற்றிருக்கிறோம் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று ஒரு பரக்கத்தான அல்லாஹுடைய அருள்மழை பொழிகிற அவனுடைய பாவ மன்னிப்பு அதிக அதிகமாக வழங்கப்படுகிற இந்த மாதத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே அல்லாஹுவின் நேசத்திற்குரியவர்கள் என்ற ஒரு அற்புதமான தலைப்பு எனக்கு தந்திருக்கிறார்கள். உண்மையிலே இந்த தலைப்பை எல்லோருமே யோசனை செய்து நம்முடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய நேசத்திற்குரியவர்களாக நாம் வாழுகிறோமா? ஒவ்வொரு நிமிடத்திலையும் ஒவ்வொரு நேரத்திலையும் நம்முடைய சிந்தனையை அல்லாஹுவின் மார்க்கத்தோடு, இறை நினைவோடு, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டிய வழிகாட்டுதன் அடிப்படையிலே நம்முடைய எல்லா செயல்பாடுகளும் இருக்கிறதா? அவ்வாறு நாம் செய்வதன் மூலமாக இறைவனுடைய அருளையும் அன்பையும் பாசத்தையும் காதலையும் நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோமா என்று எல்லோரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம எல்லாரும் இறை நேசம் இறை நேசம் என்று பேசுகிறோம். இறைவனுடைய நேசத்தை பெற வேண்டும் என்று நம்முடைய உள்ளத்திலே ஆசை இருக்கிறது. ஆனால் அந்த நேசத்திற்கு தகுந்தாற் போல் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்திருக்கிறோமா?
நாம நிறைய நேசம், பாசம், அன்பு, காதல் என்று நிறைய பேசுறோம். ஆனால் நீங்க உங்க உள்ளத்துல ஆழமாக நீங்க சிந்திச்சு பாருங்க. நான் ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் பொழுதெல்லாம், ஒரு வணக்கத்தில் ஈடுபடும் போதெல்லாம் இறைவனுடைய அன்பை பெற்றாக வேண்டும், அவனுடைய நேசத்தை பெற வேண்டும், விருப்பத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேனா என்று நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள். எல்லாமே செய்கிறோம், தொழுகையை செய்கிறோம், நோன்பு வைக்கிறோம், சகாத்து கொடுக்கிறோம், இன்னும் பிற ஏராளமான அமல்களை நம்ம செய்கிறோம். ஆனால் செய்யும் பொழுதெல்லாம் அந்த சிந்தனை இறை அன்பை பெறுவதற்காக தான் இதை செய்கிறேன் என்ற எண்ணத்தோடு செய்கிறேனா, அல்லது ஒரு சடங்கு பூர்வமாக தொழணும் அப்படின்றதுக்காக தொழுகிறோம், ரமலான் வந்துருச்சு அப்படின்றதுக்காக நோன்பு வைக்கிறோம், சரி ஜக்காத்தி அல்லாஹ் கடமையாக்கிட்டான் என்பதற்காக கொடுக்கிறோம், ஹஜ்ஜி என்று நமக்கு வசதி வந்துருச்சு அதனால நம்ம ஹஜ்ஜி செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது, அதுக்காக நான் ஹஜ்ஜி செய்யறேன் அப்படின்ற நோக்கத்துக்காக செய்யறேனா, அல்லது நான் ஒவ்வொரு அமலையும் செய்தால் இறைவனுடைய அன்பை நேசத்தை நாம் பெறுவதற்காக செய்கிறேன் என்ற எண்ணத்தை சேர்த்து செய்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்திக்கணுமா இல்லையா? அந்த அன்பு நேசம் பெறாமல் நம் மறுமையில சொர்க்கத்தை அடையவே முடியாது. நீங்க உலகத்துல கூட பாருங்க, நம்ம ஒரு நேசம், ஒரு ஆளை நேசிக்கணும் அப்படின்னா எப்படி அவர்கள் நம்ம நேசிப்பாங்க, நம்ம அவர்களை நேசிப்பதற்கு என்ன வழிமுறைகளை கையாளுறோம்? ஒரு தாய் தந்தையை ஒரு பிள்ளை நேசிக்கணும்னு வைங்களேன், என்ன செய்வோம்? பாசமா இருப்போம். அது அதோட நிக்குது நம்ம லெவல். பாசமா எப்படி இருப்பீங்க? பாசத்தை எப்படி வெளிப்படுத்துவோம்? அவங்களுக்கு பிடிச்சதை செய்வோம். வேற அவங்கள்ட்ட சொல்லுவோம், நான் அவங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். வேற அவங்களுக்காக துவா செய்வோம். வேற அவங்க பிடிச்ச மாதிரி நடந்துக்குவேன். முக்கியமானது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்சதை வாங்கி கொடுப்போம், அவங்க பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கிடுவோம். வேற அவங்க சொல்வதற்கு கட்டுப்படுவோம். இப்ப ஒரு நேசத்தை பெறுவதற்கு என்று சொன்னா நம்ம எல்லாரும் நீங்க நல்லா யோசனை பண்ணணும். முக்கியமான விஷயம், தலைப்பு ஏதோ நம்ம வந்தோம் உக்காந்தோம் கேட்டோம் அப்படின்னு இல்லாம நாம் கேட்கிற ஒவ்வொரு செய்தியும் நம் உள்ளத்திலே ஒரு பெரிய தாக்கத்தை அல்லாஹுடைய நாட்டத்தால் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு தான் நம்ம நேரம் ஒதுக்கி உட்கார்ந்து இருக்கிறோம். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்வதை போல, வதக்கிர் ஃப இன்ன திக்ரா தன்ஃபவுல் மூமினீன், நீங்கள் மூமின்களுக்கு அறிவூட்டுங்க, அறிவுரை சொல்லுங்கள், நினைவூட்டுங்கள், அந்த நினைவூட்டுதல் அவங்களுக்கு பயனளிக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நம்ம ஒருவருடைய நேசத்தை பெற வேண்டும் என்பதற்காக நம்ம செய்யற வேலை என்னன்னா, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறோம், அவங்க விரும்பினதை வாங்கி கொடுக்கிறோம், அவர்கள் எப்படி சொன்னா நடந்துகிட்டா விரும்புவாங்களோ அப்படி நடந்துக்கிறோம். அது தாயா இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் விரும்புவதை போல நாம் நடந்து கொண்டால் நம் மீது அவர்களுக்கு நேசம் வரும் அப்படின்ற அந்த எண்ணம் நம்ம உள்ளத்துல இருக்கிறது. இருக்குதா இல்லையா? இதுக்காகத்தான் அவங்க விரும்பின மாதிரி நம்ம நடக்கிறோம். ஆனா நாம அப்படி உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள்ல அவர்களுடைய விருப்பத்தை பெறுவதற்காக வேண்டி நடந்து கொள்கிற முறை எப்படி இருக்குன்னா, அவர்களுக்காக வேண்டியே நம்முடைய நடவடிக்கைகளை மாத்துகிறோம்.
நமக்கு உண்மையில அந்த பழக்கம் இருக்காது. எத்தனை முறை சொல்லி விடுவாங்க, ஏங்க ஏதாவது வரும்போது ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிட்டு வாங்க, ஏதாவது ஒரு ஆசையை வெளிப்படுத்துற மாதிரி ஒரு பொருளை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு அன்பை வெளிப்படுத்துவதற்காக எத்தனை முறை நம்ம இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறோம். ஆனா பல நேரம் மறந்துட்டு, சரி சாரிப்பா இந்த முறை வாங்கல, அடுத்த முறை வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்காக நம்ம செய்யற வேலை என்னன்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு அன்பளிப்பு செய்கிறோம், ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போய் கொடுக்கிறோம். என் அன்பு, உன் மேல நான் காதல் வச்சிருக்கிறேன், உன் மேல அன்பு விரும்புறேன், உன்னை நேசிக்கிறேன். காதல்னா நம்ம தப்பான சிந்தனையிலே பார்க்கணும். காதல் என்ற வார்த்தைக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் விருப்பத்தையும் வெளிப்படுத்துவதுதான் காதல். அப்ப அந்த மாதிரி ஒருவரை விரும்புவதற்காக வேண்டி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறோம், பிடிச்ச பொருளை வாங்கி தருகிறோம். அன்பை பெறுவதற்காக வேண்டி நம்ம எல்லா வேலைகளும் செய்யறோமே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அன்பை பெறுவதற்காக வேண்டி என் வாழ்நாளிலே செய்த செயல்பாடுகள் என்ன? அந்த நேசத்தை பெறணும். கண்டிப்பா இந்த வேலையை செய்யறதுனால அல்லாஹ் என்னை நேசிப்பான், என்னை விரும்புவான், என்னை காதலிப்பான், என்னை நேசிப்பான் என்பதற்காக வேண்டி நாம் எடுத்து வைத்த செயல் எத்தனை சிந்திச்சு பாருங்க. தொழுவுறோம், தொழுவணும்ன்றதுக்காக தொழுவுறோமா? அல்லாஹ் இதை நேசிப்பான், நான் அவன் சொன்னதை போல தொழுதால் இறைவன் என்னை விரும்புவான், இறைவன் என்னை நேசிப்பான், இறைவனுடைய அருளால் என்னை போர்த்திக் கொள்வான், அவனுடைய அன்பால் என்னை போர்த்திக் கொள்வான் என்பதற்காகவே நம்ம செய்யறோம். எப்போ ஒருவருக்கு நன்றி செலுத்துவதா இருந்தா, விருப்பத்தை தெரியப்படுத்துறதா இருந்தா, அவர்களுக்காக வேண்டி நேசத்தை வெளிப்படுத்துறதா இருந்தா எப்ப வெளிப்படுத்துவோம்? ஒரு அன்பை நாம் வெளிப்படுத்தணும். ஒரு ஆளுக்கு நம்ம வந்து நன்றி செலுத்தணும் வைங்க, தாய்க்கா இருக்கட்டும் தந்தைக்கா இருக்கட்டும், எப்ப அவங்களுக்கு நன்றி சொல்லுவோம்? அவங்க நமக்கு பிடிச்சுக்கிட்ட மாதிரி நடந்துகிட்டா நன்றி செலுத்துவோம். இல்லைன்னா அவங்களுக்கு நமக்காக ஏதாவது தியாகம் செஞ்சிருக்கணும், எதுக்காக கஷ்டப்பட்டிருக்கணும். ஒரு ஆசிரியர் மேல ஒரு காதல் வருது, ஒரு விருப்பம் வருது என்று சொன்னால் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த பாடத்தை பற்றி நாம் சிந்திச்சு பார்க்கணும். எவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு பாடம் எடுத்திருக்கிறாங்க, அவங்க நமக்கு படிச்சு கொடுத்தனாலதான் நான் இன்னைக்கு படிச்ச லெவல்ல வந்திருக்கிறேன், நல்ல ஒரு வேலைக்கு போயிருக்கிறேன், நல்ல முறையை சம்பாதிக்கிறேன், நிறைய நம்முடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி அந்த ஆசிரியர்கள் நம்ம மேல விருப்பம் காட்டியிருக்கிறாங்க, நமக்காக உழைச்சிருக்கிறாங்கன்னு நமக்கு அவங்க மேல ஒரு விருப்பம் வரும். ஒரு தாய் தந்தை மேல ஒரு நேசம் வரணும் அப்படின்னா அவங்க செஞ்ச அந்த தியாகத்தை எல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். சிந்திக்கணுமா இல்லையா? அப்படி சிந்திக்காம அவங்க மேல நமக்கு பாசம் வருமா? தாய் தந்தை அப்படின்னு அந்த வார்த்தையை சொன்ன உடனே நமக்கு விருப்பம் வந்துருமா? எப்ப வரும்? அவங்க நமக்கு செய்த தியாகங்கள் எல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்கும் பொழுதுதான், என் தாய் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்களே, என் சின்ன வயசுல நான் இருக்கும் பொழுது நான் ரொம்ப ரொம்ப அனர்த்தம் பண்ணேன், ரொம்ப கிருத்தம் பண்ணேன், ஆனா அவ்வளவு திருத்தத்தையும் அவங்க பொறுத்துக்கிட்டாங்க, நான் நிறைய அவங்களுக்கு வந்து இடையூறு பண்ணேன், ஆனா அவ்வளவும் பொறுமையா வந்து அவங்க வந்து பொறுத்துக்கிட்டாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது நிறைய கந்து எனக்கு கஷ்டம் வந்துச்சு, நோய் நொடி வந்துச்சு, அதையெல்லாம் அவங்க ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னும் போது அதை சிந்தித்து பார்க்கும் பொழுது அவர்கள் மீது நமக்கு ஒரு விருப்பம் வருகிறது, அவர்கள் மேல ஒரு நேசம் வருகிறது. நம்மளை வளர்த்தாங்களா, இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, எனக்கு பாலா பாலை கொடுத்தாங்க, சீராட்டினாங்க, பாராட்டினாங்க, என்னை தூக்கி வச்சு இவ்வளவு சிரமங்களுக்கெல்லாம் அனுசரிச்சாங்க. இதையெல்லாம் நம்முடைய வாழ்நாள நம்ம சிந்தித்து பார்க்கும் பொழுது அவர்கள் மீது நமக்கு ஒரு பாசமும் நேசமும் விருப்பமும் தன்னை அறியாமலேயே ஏற்படுகிறது.
அப்படி மனிதர்கள் செய்த உதவியினால் நமக்கு பாசம் வருகிறது. ஒருவர் நமக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க அவசர காலத்துல, அவசர காலத்துல உதவி செய்ததற்காக வேண்டி நமக்கு அவங்கள வாழ்நாள்ல என்னைக்காவது மறப்போமா? ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, பொருளாதார கஷ்டம், யார்கிட்டையும் கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ஆள் இல்ல. அப்படிப்பட்ட நேரத்திலே ஒருவருக்கு ஒரு ஆபரேஷன் நேரத்துல, ஒரு நோய் நொடி நேரத்துல, ஒரு கடன்பட்ட நேரத்துல, ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில போய் அவர்கிட்ட பைசா கேட்கிறோம், பணம் கேட்கிறோம். அவர் எடுத்து கொடுத்ததனுடைய விளைவாக அந்த பிரச்சனையிலிருந்து நாம வெளியே வந்திருக்கிறோம். அந்த நேரத்துல செய்த ஒரு உதவி உங்கள் வாழ்நாளை மறப்பீர்களா? மறப்போமா? நமக்கு சொல்ற வார்த்தை என்ன? என் மௌத்தா போற வரைக்கும் உங்களை நான் மறக்கவே மாட்டேன் பாய். உங்களை மட்டும் வாழ்நாள மறக்கவே முடியும். ஏன்? என் மனைவி ஆஸ்பத்திரியில இருக்கும் பொழுது அறுவை சிகிச்சை செய்யற நேரத்துல யாருமே உதவி செய்ய முடியாத இருந்த நேரத்துல நீங்க கொடுத்த அந்த காசு தான் பெரிய உதவியா இருந்தது அப்படின்னு சொல்லுவோம். என் தாய் தந்தை உட முடியாம இருந்த நேரத்துல நீங்க கொடுத்த காசுனாலேதான் அவங்களை காப்பாற்றப்பட்டதுன்னு சொல்லுவோம். என் புள்ள ஃபீஸ் கட்ட முடியாம கஷ்டப்பட்டு தவிச்சுக்கிட்டு இருந்தா, டெய்லி டெய்லி அசிங்கப்பட்டா, ஸ்கூலுக்கு வெளியே நிப்பாட்டாங்க, காலேஜுக்கு வெளியே நிப்பாட்டாங்க, நீங்க செஞ்ச உதவியினால் என் பிள்ளை படித்து இன்னைக்கு ஒரு பெரிய லெவல் ஆயிட்டான், பெரிய இடத்துக்கு வந்துட்டான் அப்படின்றதுக்காக வேண்டி அவர்களுடைய உதவியை நாம் மறக்கவே மாட்டோம். இதைத்தான் அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். மனிதன் நன்றி செலுத்துவதற்காக வேண்டி சொல்லுகிற வார்த்தை பாருங்கள். நிறைய பெற்றோர்களை பற்றி சொல்கிறான். நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்துல பதினைந்தாவது வசனத்தை நீங்கள் படித்து பாருங்கள். வவசைனல் இன்சான வாலிதைஹி இஹ்சானா. உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடவில்லையா? மனிதனுக்கு அதை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். சொல்லிட்டு சொல்றான், வ உம்முஹு குர்ஹன் வவலத்துஹு குர்ஹா. அல்லாஹ் அவங்க உங்க சிரமத்துக்கு மேல உங்களுக்கு சிரமம் சுமந்தாங்க, சிரமப்பட்டு உங்களை பெற்றெடுத்தார்கள். அப்படியே அல்லாஹ் அதை வர்ணிக்கிறான். நம்ம எதற்காக பெற்றோருக்கு உதவி செய்யணும், பெற்றோருக்கு அவ்வளவு உபகாரம் செய்யணும், பெற்றோர்கள் அல்லாஹுடைய வணக்கத்திற்கு கீழே அவர்களை வைத்தது, அவர்களுக்கு அநீதி இழைத்தா, நன்றி கெட்டத்தனமா நடந்துகிட்டா, அவங்கள பராமரிக்காம விட்டுட்டா, அவங்களுக்கு மரியாதை இல்லாம நடத்திட்டா, அவங்களை சீன்னு சொல்லிட்டா, இதையெல்லாம் செய்தால் அல்லாஹ் தன்னை வணக்கத்திற்கு அடுத்ததாக பெரும் குற்றமாக பாவமாக எதை பார்க்கிறான் என்றால் பெற்றோர்களுக்கு நோய்வினை செய்வது. இதையெல்லாம் அல்லாஹ் அப்படியே அடுத்தடுத்தடுத்து வர்ணிச்சு வர்ணிச்சு சொல்லிக்கிட்டே இருக்கான் பாருங்க. இப்படி பெற்று சுமந்தாங்களா? அவனை சுமந்ததும் பால்குடியை மருத்துவதற்கு முப்பது மாதங்களை அல்லாஹ் அவங்களுக்கு ஏற்படுத்தினான். முப்பது மாதம்னா வயிற்றுல இருக்கிறது ஒரு ஆறு மாசம், அப்புறம் ஒரு இருபத்தி நாலு மாசம், முப்பது மாசத்தை சேர்த்து அல்லாஹ் அதிலே சொல்லுகிறான். அவர்களுக்கு பால் ஊட்டி இரண்டு ஆண்டு காலத்தை நினைவுபடுத்துகிறான். அவன் தனது பருவ வயதையும் அடைந்து நாற்பது வயதை அடையும் பொழுது அவன் சொல்லுகிறான், என் இறைவா, எனக்கும் என் பெற்றோருக்கும் நீ செய்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி நான் இவ்வளவு பெரிய ஆளா இன்னைக்கு வந்து நாற்பது வயசு கடந்து நிக்கிறேனே, எனக்கும் என் பெற்றோர்களுக்கும் நான் நன்றி செலுத்துவதற்கான வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி தா அல்லாஹ் என்று கேட்கிறான். எனக்கும் என் சந்ததிகளுக்காகவும் அந்த வாய்ப்பை நீ ஏற்படுத்தி தா அல்லாஹ் அப்படின்னு சொல்றான்.
இதுல சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, பெற்றோர்கள் செய்த கஷ்டத்தை நமக்கு முன்னிறுத்தி இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, அதனால் அவங்களுடைய உதவியை நீ சிந்திச்சு பாரு, அவங்களுடைய தியாகத்தை சிந்திச்சு பாரு, நீ நன்றி செலுத்து என்று இறைவன் சொல்லுகிறான் என்றால், நம்ம எதையுமே கேட்கல அல்லாஹ்விடத்துல. இதெல்லாம் நம்ம உலகத்துல வாழும்போது பெற்றோர்கள் நமக்கு செஞ்ச விஷயத்தை நம்ம சிந்திச்சு பார்த்து அவங்களுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி இத்தனை வேலைகளை நம்ம செஞ்சிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்துல நாம் எதையும் கேட்டோமோ கேட்கலையோ அல்லாஹ் நம் அனைத்தையுமே நமக்கு தந்திருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட இறைவனுடைய நேசத்தை பெறுவதற்காக வேண்டி இறைவன் செய்த உதவிகளை நினைத்து பார்த்தால் நன்றி செலுத்தாமல் இருக்க முடியுமா? அவர்களை நேசிக்க வேண்டும் என்றால் பெற்றோர்களை நேசிக்கணும், மனைவியை நேசிக்கணும், பிள்ளைகளை நேசிக்கணும்னா, நண்பர்களை நேசிக்கணும்னா, உதவி செஞ்சவங்க நேசிக்கணும்னா, அவங்க செஞ்ச தியாகத்தை எல்லாம் சிந்தித்து பார்க்கும் பொழுதுதான் நமக்கு பாசம் வரும். ஒரு மனைவியை பத்தி நிறைய நேரத்துல நம்ம சண்டை போட்டுருவோம், திட்டிடுவோம், கோவப்பட்டு ஏதாவது ஒண்ணு அடிச்சிருவோம், ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவோம்னு வைங்களேன். அதுக்கு பிறகு நம்ம அவங்கள்ட்ட பேச போறதுக்காக வேண்டி கொஞ்சம் நிதானமா சிந்திச்சா நம்மளுக்கு சொல்ற அறிவுரை என்ன? இப்பா கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க, உனக்காகவே வாழ்றாங்க, உனக்கு பிடிச்ச மாதிரியே வாழ்றாங்க, நீ கேட்கும் போதெல்லாம் சமைச்சு கொடுத்தாங்க, உன் துணியை துவைச்சாங்க, உன்னை பாத்துக்கிட்டாங்க, உன் தாய் தந்தையை பாத்துக்கிட்டாங்க, இவ்வளவு வேலைகள் செய்கிற அந்த தியாகிக்கு நீ ஏன்பா கஷ்டத்தை கொடுக்கற அப்படின்னு சொல்லும் போதுதான் மனசுல உரைக்குது, ஆஹா இவ்வளவு கஷ்டப்பட்ட அவளை நம்ம சங்கடப்படுத்திட்டோமே அப்படின்னு நினைக்கிறோம்.
உங்கள் அஸ்னான் மல்டி ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவமனை பல் மற்றும் வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களுக்கும் எங்களிடம் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். அஸ்னான் மல்டி ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவமனை, கலெக்டர் அலுவலகம் அருகில், நாகர்கோவில்.
நீங்கள் அனாதை குழந்தைகளை ஆதரிக்க விரும்புகிறீர்களா? தந்தை இழந்து தரமான உணவின்றி, நல்ல உடைகளின்றி, சரியான வழிகாட்டுதலின்றி அனாதைகளாக வாழும் இந்த குழந்தைகளுக்கு உதவும் கரங்கள் தான் தாருல் இல்ம் உதவும் கரங்கள். அல்லாவின் உதவியால் இரண்டாயிரத்தி பத்தில் பத்து குழந்தைகள் என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த உதவும் கரங்கள் சமூகத்தில் கவனிப்பாரற்று அதிகரித்து வரும் அனாதை குழந்தைகளை கருத்தில் கொண்டு
தற்போது நூற்றி அறுபது குழந்தைகளுக்கு மேல் பொறுப்பெடுத்து செயல்பட்டு வருகிறது.
இவர்களின் கண்ணீரை துடைத்திட நீங்கள் தாராளமாக உதவுங்கள். உங்கள் ஜகாத் மற்றும் சதக்காவை அனுப்ப வேண்டிய முகவரி தாருல் இல்ம், நம்பர் அறுபத்தி நாலு, பார்த்தசாரை தெரு, பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னை இருபத்தொன்னு. வெப்சைட் தாருல் இல்ம் H H dot com. தொடர்புக்கு nine eight four zero seven two five zero two zero nine six triple zero double five zero six zero.
அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதர்களிட ஆயிரம் லட்சம் கோடி மடங்கு எல்லையே இல்லாத அவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு செய்திருக்கிற நன்றிகளை, உதவிகளை, அருளை நாம் சிந்தித்து பார்த்தால் அவனுடைய நேசத்தை பெறுவதற்காக இந்த உலகத்திலே செய்ய வேண்டிய வேலை என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுதான் முக்கியமானது. முதலிலே ஒருவனுடைய அன்பை பெற வேண்டும் என்றால், அவர்கள் சொல்வதை போல நாம் நடக்க வேண்டும் என்றால் ஏன் நடக்க வேண்டும், எதனால் நடக்க வேண்டும், அப்படி நடப்பதனால் ஏற்படுற நன்மை என்ன, நான் செய்தால் இறைவனிடத்துல கிடைக்கிற பலன் என்ன, இது தெரியாம நம்ம வந்து அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறணும் அப்படின்னா பெற முடியாது. இறைவனுடைய நேசத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய நேசத்தை ஏன் பெற வேண்டும்? அவனுடைய நேசத்தை இந்த உலகத்தில் பெறாமல் வாழ்ந்து விட்டால் நாளைக்கு சொர்க்கத்துக்கு போக முடியுமா? தொழுகையா இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், இன்ன பிற அமல்களாக இருக்கட்டும், எதை செய்வதாக இருந்தாலும் அவனுடைய நேசத்திற்காகவே செய்கிறேன் என்ற சிந்தனை முதலிலே உள்ளத்துல வரணும். அந்த எண்ணம் உள்ளத்திலே வருவது என்று சொன்னால் அவன் எப்படிப்பட்ட உதவியெல்லாம் நமக்கு செய்திருக்கிறான் என்று சிந்தித்தால் அவன் நேசத்தை பெறாமல் இந்த உலகத்திலே எந்த வேலையும் நம்ம செய்யவே முடியாது. அதற்குத்தான் அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிற ஒரு வார்த்தையை பாருங்கள். பதினாலாவது அத்தியாயத்தினுடைய முப்பத்தி நாலாவது வசனத்திலே சொல்கிறான், வாத்தாக்கும் மின் குல்லி மா சால்துமுகா, நீங்கள் கேட்ட ஒவ்வொன்றையும் உங்களுக்கு நான் கொடுத்தேனே, நீ எதையெல்லாம் கேட்டீங்களோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் கொடுத்தேன் என்று சொல்லிவிட்டு சொல்கிறான், வ இன் தவுத்து நியமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அவனுடைய அருளை நீங்கள் என்ன நினைத்தால் உங்களால் எண்ணி மாளவே மாளாது என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறான், மனிதன் நன்றி கெட்டவனாகவும் அநீதி இழப்பவனாகவும் இருக்கிறான். அவனுடைய அருளை நாம் சிந்தித்து பார்த்தால் நம்மளால் எண்ணி முடியுமா? நான் நிக்கிறது, நான் பேசுறது, நான் வாழ்றது, நான் சாப்பிடுறது, செரிக்கிறது, நான் தூங்குறது, நான் தூங்கி எழுந்திருக்கிறது, எனக்கு கொடுத்திருக்கிற மனைவி, எனக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், எனக்கு தந்திருக்கிற வருமானம், என் வாழ்நாளுடைய நடத்தை, எல்லாத்தையும் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இறைவன் சொல்கிறான், நீங்கள் கேட்ட ஒவ்வொன்றையும் உங்களுக்கு கொடுத்தேன், கேட்காதையும் கொடுத்திருக்கான். நான் இந்த லெவல்ல வந்து உட்காரணும், இந்த லெவல்ல வந்து நிக்கணும், இவ்வளவு வருமானம் சம்பாதிக்கணும், எதுவுமே அல்லாஹ்விட்ட நம்ம பிறக்கும் போது கேட்டுட்டு வரல, எல்லாமே அவன் நமக்கு ஏற்படுத்தினான். நாம வந்து உலகத்துல வந்து சிலதை கேட்டோமே, அதையும் அல்லாஹ் கொடுத்ததா சொல்றான். இவ்வளவும் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறானே, அவனுடைய நேமத்துகளை நீங்கள் என்ன நினைத்தால் உங்களால் எண்ணி முடிக்கவே முடியாது. ஆனாலும் கூட மனிதன் நன்றி கெட்டவனாகவும் அநீதி இழைப்பவனாகவும் இருக்கிறான் என்று சொன்னால், இறைவனுடைய நேசத்தை நாம் பெற வேண்டும் என்றால் அவன் கொடுத்ததையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவன் தந்திருக்க ஆரோக்கியம், இந்த உலக நாம உட்கார்ந்து இருக்கிறோம், இரவு தொழுகை இறைவனுடைய அருளை கொண்டு நிறைவேற்றி விட்டு அவனுடைய சிந்தனையோடு உட்கார்ந்து இருக்கிறோம். அடுத்து நாம் சகர் செய்ய தயாரா இருக்கிறோம், அடுத்து நோன்பு வைக்க தயாரா இருக்கிறோம். எத்தனையோ நபர்கள் இங்கே தொழுவதற்கு வாய்ப்பில்லாமல் மருத்துவமனையிலே கஷ்டப்படுபவர்கள் எத்தனை பேர் சிந்திச்சு பாருங்க. அவங்களுக்கும் ஆசை இருக்குது, அவங்களாலும் தொழுவரணும்னு நினைக்கிறாங்க, நோன்பு வைக்க நினைக்கிறாங்க, இன்னும் பேர் அமல்கள்லாம் செய்ய நினைக்கிறாங்க. ஆனால் அதை முடியாமலேயே வாழுகிறார் என்று சொன்னால் நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறான். அந்த வாய்ப்புகளை எல்லாம் ஒவ்வொன்றாக சிந்தித்து பார்த்து சிந்தித்து பார்த்து இதற்கெல்லாம் அவனுக்கு நன்றி செலுத்தினார் நிச்சயமாக இறைவனுடைய நேசத்தை நம்மால் பெ-, பெற முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானை நேசிப்பதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற செய்தியை நீங்கள் சிந்தித்து பாருங்களேன். அவங்க சொல்ற செய்தி புகாரியில மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இறைவனுடைய நேசத்தை நாம் பெற வேண்டும். இறைவன் நம்மை நேசிப்பதற்கு அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். அப்படி இறைவன் சொல்றதை போல நாம் நடந்து இறைவனுடைய அன்பையும் நேசத்தையும் பிரியத்தையும் நாம் பெற்றுவிட்டால் அப்படிப்பட்ட மனிதர்களை இறைவன் சொல்லுகிற செய்தியை சிந்தித்து பாருங்கள். அவ்வளவு அற்புதமான செய்தியை அறிவிக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானை நேசிக்க விரும்பிவிட்டால் அவன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சொல்லுவானா, ஜிப்ரீலே நான் இவரை நேசிக்க ஆரம்பித்து விட்டேன், இந்த அடியார்னு சொல்லி பேர் சொல்லி சொல்லுவான். இறைவன் கூப்பிட்டு நம்மை நேசிக்கிறான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே சொல்லி அவரை நேசிக்க சொல்லி அவர் சொல்லுவாரா, வானத்திலே உள்ள மற்ற வானவர்கள் எல்லாம் அழைத்து சொல்வார்களா, அல்லாஹ் இவரை நேசிக்கிறான், நீங்களும் அவரை நேசியுங்கள் என்று சொல்லப்படும். அங்கே உள்ள எல்லாரிடத்திலையும் அல்லாஹ் இந்த அடியாரை நேசிக்கிறான் என்று சொல்லப்படும். அதற்கு பிறகு பூமியிலும் அவரை பற்றி அறிவிக்கப்படும், இவரை அல்லாஹ் நேசிக்கிறான், நீங்கள் எல்லோரும் நேசியுங்கள் என்று பூமியிலும் அந்த செய்தி இறக்கப்படும் என்று சொன்னார்கள். இறைவன் ஒரு அடியானை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ் அவ்வளவு சிலாகித்து சொல்லுகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை கூப்பிடுவான், வானவருடைய தலைவனை அழைத்து சொல்லுகிறான், ஜிப்ரீலே நான் இந்த அடியானை நேசிக்கிறேன், நீங்கள் நேசிங்க. நீங்க மட்டும் நேசிக்கிறது போதாது, உங்களுடைய சுத்தி இருக்கிற மத்த வானவர்கிட்ட சொல்லி அவங்களையும் நேசிக்க சொல்லுங்க. அவர்கள் மட்டும் நேசிச்சா போதாது, அவர்கள் உலகத்துக்கு சொல்லி பூமியில் உள்ள எல்லா அடியார்களையும் நேசிக்க சொல்லுங்கள். அப்படியே அடுத்தடுத்த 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 ஸ்டெப்ல போய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நேசத்தை பெறுகிற மனிதர்களாக இந்த உலகத்திலே வாழுகிற வாய்ப்பை இறைவன் நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறான் என்று சொன்னார். அந்த இடத்திலே கொண்டு போய் ஒரு ஆளை நிப்பாட்டி விட்டார், அவன் நிச்சயமாக சொர்க்கத்திற்கு உறுதி செய்யப்பட்ட மனிதராக மட்டுமே இருக்க முடியும். இதுதான் நமக்கு வேணும். அல்லாஹ் நம்மை நேசிக்கிற அளவுக்கு நம் வாழ்நாளை மாற்ற வேண்டும். இறைவனுடைய நேசத்துக்கு உரியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இறைவனுடைய நேசத்திற்கு உரியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை QURAN இலே ஏராளமான பட்டியலை போட்டிருக்கிறான். ஒருவரை இருவரை அல்ல, யாரையெல்லாம் இறைவன் நேசிக்கிறான், யாரையெல்லாம் நேசிக்கிறான் என்பதற்காக இறைவன் ஒரு பெரிய பட்டியலை திருமறை QURAN இல போடுகிறான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறைவனை அஞ்சக்கூடிய முத்தகீன்களை நேசிக்கிறான். இறையச்சம் உடைய இறைவனுக்காக பயப்படுகிற அல்லாஹ் என்று சொன்னவனை ஒரு பெரிய அச்சமும் மாற்றமும் பெரிய முன்னேற்றமும் அவன் உள்ளத்திலே வருகிற என்று சொன்னால் அப்படிப்பட்ட அடியார்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று திருமறை QURAN இலே அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய செய்தியை பார்க்கிறோம்.
அப்ப நம்ம என்ன சிந்திக்கணும்? நாம் இறைவனுடைய நேசத்தை பெற வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் இறைவன் சொன்னதை போல வாழ வேண்டும். இறைவன் செய்திருக்க அருட்கொடை எல்லாம் சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக அல்லாஹ் மீது நமக்கு விருப்பம் ஏற்படும். அப்படிப்பட்ட அடியானுக்கு நன்றி கெட்டவனாக இந்த உலகத்தில் வாழ முடியாது என்று நினைத்தால் அவனை நேசிப்பதற்காக வேண்டிய வழியை இந்த உலகத்திலே நாம் ஒவ்வொன்றாக ஏற்படுத்துவோம். அல்லாஹ் யாரையெல்லாம் நேசிக்க இருக்கிறான், அப்படிப்பட்டவுடைய தன்மைகளை எல்லாம் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்களை நாம் ஒவ்வொரு செய்தியாக அறிந்து கொள்வோம். முதலான செய்தியாக அல்லாஹ் சொல்வதை போல அல்லாஹ் முத்தகீன்களை நேசிக்கிறான். எப்படிப்பட்ட முத்தகீன்களை நேசிக்கிறான், முத்தகீன்களாக நாம் இந்த உலகத்திலே எப்படி வாழ முடியும், இறைவனுடைய அருளை பெற முடியும் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் அறிந்து கொள்ளலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.